வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் லைஃப்பில். லைஃப்னால் ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், ஆனால் ப்ராப்ளமே லைஃபாக இருக்கிறது என் வாழ்க்கையாக இருக்கும். எல்லாரோட வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஃபீல் ஆகுது. இந்த துரோகம், ஒருத்தரை ஏமாத்துறது, அடிச்சு பிடுங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இல்லைனா நியூஸில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரிலாம் என்னோடய லைஃப்பில் அதெல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் என்ன சொல்கிறது, மூச்சு விட்றதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு தான் இருக்குது. நம்ம இப்போ எங்கள் அம்மாலாம் சொல்லுவோம், இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் துரோகத்தை வந்து பச்சையாக துரோகம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சே, அவங்க நம்ம கூட இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சே நம்ம வாழ்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு கடினமான விஷயத்தில் பாதையில் தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். அதனால் வீடியோஸ் போட முடியல. இருந்தாலும் இப்படி வீடியோ போட்டு நீ கிழிச்சு தள்ளிடுவியாக்கும் அப்படின்னா அதுதான் இல்லை. ஸோ என்னென்னா, நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஜாலியாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? அப்படிங்கிறத சொல்லுங்கள். பசங்க ஸ்கூல் போயிட்டுருக்காங்க, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சோடனே பத்து நாள் வச்சு நம்ம மேய்க்கணும். இன்னும் அது வேறு இருக்குது. இந்த சண்டே ஒரு பெரிய சம்பவம் வேறு இருக்குது, அது வேறு என்ன முடிக்கணும். அதை முடிச்சா அது கூட இன்னொரு சம்பவம்லாம் சில சில சின்ன சின்ன குட்டி குட்டி சம்பவங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் எதிர்கொள்ளணும். எதிர்கொள்ளிட்டு உஸ்ஸுன்னு உட்காரங்காட்டியும் அடுத்த வேலை காட்டில் கிழங்கு பிடுங்கணும். மாமா வந்து சோளம் வைக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னென்ன நடக்குமோ தெரியல. எது நடந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் வந்து இந்த மருதாணி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த மருதாணி குச்சி, மருதாணி அந்த மரமாக நான் வந்து காட்டியிருப்பேன் பழைய வீடியோவில். அந்த மரம் வந்து செத்து போச்சு. கட்டை வந்து கீழே இருக்கிற கரையா வந்து கரையான் பிடிச்சிருச்சான். அதனால் பத்து வருஷம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதம் வந்து கொண்டாந்து வச்சேன் அந்த செடியை, குச்சை கொண்டாந்து வச்சேன். அதனால பெருசாக மரமாகி இப்போ ஒரு பத்து வருஷம் எனக்கு இந்த மருதாணி இந்த நெகங்கள்லாம் வந்து எனக்கு வெள்ளையாக இல்லாமல் இதே கலர்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு அந்த மரம் வந்து உபயோகமாச்சுங்க. பாருங்க, நெகம் தெரியுதா? நெகமெல்லாம். ஸோ இத்தனை வருஷம் அது எனக்கு அப்படி ஆகும்னு தெரியாது. அதனால் அதுக்கு முன்னாடியே தென்னை மரத்துக்கிட்ட நான் கொஞ்சம் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் தழைஞ்சி வந்துருச்சு. அந்த கட்டை செத்து போச்சு. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. மருதாணி குச்சி சாகுமா, மருதாணி குச்சிக்கு எத்தனை வருஷங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னமோ அப்படிலாம் பிடிச்சா வீட்டுக்கு கேடு வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு உண்மையாக பொய்யா தெரியாது. ஆனால் மருதாணி குச்சி செத்து போச்சு, வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அதோட பிரான்ச்சஸ் வந்து ரெண்டு இடத்துல நான் வச்சுருக்கேன். ஸோ அப்புறம் மாமா வந்து இன்னொரு இடத்துல வைக்க சொல்லியிருக்காங்க. அதை போய் இன்றைக்கி தான் பார்க்கணும், துளிர் விட்டுருக்கா அப்படின்ட்டு. மற்றபடி இப்போ ரெண்டு இடத்துல வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று வந்து ரோட்டு பக்கத்தில் வச்சுருக்கேன். ஸோ தண்ணி பைப்லேருந்து தண்ணி போச்சுன்னா அது அப்படி தழைஞ்சிக்கும் அப்படின்ட்டு ரெண்டு இடத்துல வச்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இப்போ அடுத்த முறை இதுலேருந்து மருதாணி எடுத்தால் தான் திருப்பி நான் அரைச்சி வைக்க முடியும். பொங்கலுக்கு வைப்பேனா என்னன்னு தெரியல, இல்லை வேறு வீட்டில் மருதாணி கடன் வாங்கி வைப்பேனான்னு தெரில. அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நினச்ச நேரத்தில் பிடுங்கி உருவி அதெல்லாம் எவ்வளோ நாசம் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ கொட்டியிருக்கேன். அப்போல்லாம் அதோட அருமை தெரியல. பட் இப்போ அதான் சொன்ன, ஒரு பொருள் இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியாது, இல்லைங்கும்போது தான் அதோட அருமை தெரியும். ஏன் உன் தொண்டை இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சளி பிடிச்சிருக்கு. நான் கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால சளி பிடிச்சிக்கிச்சு. என்ன பண்ணுறது நான்? அதனால் தொண்டை இவ்வளோ கேவலமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வேறு என்ன? அடுத்தது பொங்கல் வரப்போகுது, கிறிஸ்மஸ் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாரி இருபத்தி நாலு மிகவும் கடுன கருண கொடூரமாக போயிடுச்சு எனக்கு. ஏன்னா எங்கள் அப்பா இறந்து, எங்கள் அம்மா இறந்து, எங்கள் மாமனார் இறந்து, சொத்து கைவிட்டு போய், சண்டை, தேவையில்லாத பேச்சு பேச்சு. ஒரு தப்பு நீங்கள் சொல்லுங்கள், நம்ம தப்பு பண்ணோம்னா சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், தண்டனை கொடுக்குறாங்க, ஏதோ நம்மளை திட்டுறாங்களாம். ஆனால் தப்பே பண்ணாமல், அதில் நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லாமல், அதில் சம்மந்தமே இல்லாதவங்க, அதுக்கு உரிமையே இல்லாதவங்க, நீ உனக்கு உரிமை இருக்கான்னு வந்து கேட்கறது தான் மனசெல்லாம் வலிக்குது. ஹார்ட் அட்டாக் வருது. எனக்கு பல அட்டாக் வந்துருச்சு. நைட்லாம் தூக்கம் வரதில்லை, ரொம்ப பேய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கேன். மாமா திட்டுறாங்க, தூங்க சொல்லி அடிக்கிறாங்க. மாமா இப்போ வண்டிக்கு போகிற வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஒரு ப சில பல பஞ்சாயத்தில் காட்டிலையும் இப்போ கிழங்கு பிடுங்க போகிறோம். பிடுங்கிட்டாங்கன்னா அப்புறம் அடுத்தது எல்லாமே வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளே இன்னும் சில பல விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும். பார்த்து முடிச்சா தான் நீங்கள் நான் வரத்துக்கு. ஸோ என்னோடய புலம்பல்லாம் சொல்லலாமா வேண்டாமா? இன்னும் நிறையா புலம்பல் இருக்குது. டீப் டெப்த்தான பொ புலம்பல்ஸ் தான் இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச வாட்டி நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இதெல்லாம் ஏன் நீங்கள் வந்து சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொன்னேன். சரிங்களா? இதை பார்க்குற நாலு பேர் இருப்பீங்க, என்னை பிடிச்ச நாலு பேர் இருப்பீங்க, பிடிக்காதவங்க பத்து பேர் இருப்பீங்க. பிடிச்ச நாலு பேர் வந்து ரம்யாக்கா ரம்யா லைஃப்பில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. பிடிக்காதவங்க இவளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா, ஆஹா சந்தோஷம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ எந்த விதத்தில் வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு புலம்ப ஆள் இல்லை, மாமாக்கிட்டே புலம்பிக்கிட்டு இருந்தாலும் அந்த மனுஷன் ஓடிடுறாரு. அதனால் சத்தம் கொஞ்ச நேரம் வீடியோ போட்டு உங்ககிட்ட கொஞ்சம் நேரம் புலம்புறேன். இது சரியா தப்பான்னு கூட தெரியல, இருந்தாலும் புலம்புறேன். ஆப்போசிட்டில் பார்க்குற ஆள் என்னோட அக்காவோ அண்ணனோ அம்மாவோ பாட்டியோ தாத்தாவோ தம்பியோ தங்கச்சிகளோ இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களை நினச்சி நான் புலம்புறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நிறையா புலம்பல்கள் வரும். இது புலம்பல் பார்ட் ஒன்று. நான் நிறையா புலம்பல் வரும், அதெல்லாம் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. கேட்டுட்டு சும்மா இருக்காதீங்க. இதில் என்ன வந்து நான் ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் என்ன சொன்னேன்னு தெரியல, ஒரு கோர்வையாக ஒரே வீடியோவாக சொன்னான்னு தெரியல. நிறைய வீடியோ நிறையா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். ஸோ அதை அதை பற்றி பார்ட் பார்ட்டாக கமெண்ட் பண்ண முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த புலம்பலோட வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியல, அடுத்தது வேலை இருக்குது, நான் போய் பார்க்கணும். ஸோ அதனால் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை மக்களே.